அவங்க நேரா சோதனை. அடுத்த மறுநாள் பாஜக கணக்குக்கு நூறு கோடி ஐநூறு கோடி ஆரம்பிச்சு ஊழலை ஒழிக்க போறவரா மோடி? இவர்களுக்கு துணை போயிட்டு இருந்தவங்க தான் அதிமுக எடப்பாடி. என் அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஐம்பது கோடி பேருக்கு மேல இந்தியால இருக்காங்க. பாதி சதவிகிதம். இவர்களுக்கெல்லாம் மோடி அரசு கொடுக்கின்ற சம்பளம் எவ்வளவு தெரியுமா? நூத்தி எழுபத்தி ஆறு ரூபாய். தலைவர் ராகுல் காந்தி அறிவித்திருக்கிறார், INDIA கூட்டணி ஆட்சி அமைத்ததும் நானூறு ரூபாய் அவர்களுக்கு சம்பளம் கொடுக்கப்படும். அவர்களுக்கு பண பாதுகாப்பு, பதவி பாதுகாப்பு, காப்பீட்டு திட்டங்கள், அனைத்து உரிமைகளும் வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்ல, சாதிவாரி கணக்கெடுப்பு, சாதிவாரி கணக்கெடுப்பு அந்தந்த சமூகங்களுக்கு என்னென்ன உரிமைகள் இருக்கின்றனவோ அந்த உரிமைகளை நிலைநாட்டப்படும். அரசியலமைப்பு சட்டத்திலே திருத்தத்தை கொண்டு வரப்படும். ஐம்பது விழுக்காடுக்கு மேல் இடஒதுக்கீட்டை நாங்கள் கொண்டு வருவோம். இது எல்லாம் புரட்சிகரமான திட்டங்கள். மக்களை நேசிக்கின்றவர்கள், எல்லா சமூகத்தையும் நேசிக்கின்றவர்களால் தான் இந்த திட்டங்களையும் இந்த புரட்சிகரமான வாக்குறுதியும் அளிக்க முடியும். ஆகவே அருமை பெரியோர்களை, தாய்மார்களை, ஒரு அபூர்வ வேட்பாளர், ஆக்கப்பூர்வமான வேட்பாளர், அதிசய வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர் வழக்கறிஞர் ராபர்ட் புரூஸ் உங்களுக்காக பிரார்த்தனையில் உட்காருபவர். நாம் எல்லாம் நன்மையாக இருக்க வேண்டும், நாம் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், நாம் எல்லாம் ஆரோக்கியத்தோடு இருக்க வேண்டும். இந்த திருநெல்வேலி மாவட்ட மக்கள் செழிப்போடு வாழ வேண்டும், மன அமைதியோடு வாழ வேண்டும் என்று உங்களுக்காக தினம் தினம் பிரார்த்தனை செய்யக்கூடிய அருமை சகோதரர் ராபர்ட் புரூஸ் அவர்களுக்கு நீங்கள் கை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும். சர்வதிகாரத்தை வீழ்த்த வேண்டும், ஜனநாயகத்தை மலர செய்ய வேண்டும். இரண்டே இரண்டு விஷயம்தான் கடைசியா சொல்வது. இந்த தேர்தல் ஜனநாயகத்திற்கும் சர்வதிகாரத்திற்கும் நடக்கின்ற தேர்தல். இந்த தேர்தல் எடுப்பவருக்குமான கொடுப்பவருக்கான தேர்தல். எடுப்பவர் யார், கொடுப்பவர் யார்? நம்மிடமிருந்து எடுப்பவர் மோடி. நம்மை பணத்தை எல்லாம் கொள்ளையடித்து எடுத்துக்கொண்டு போய் அம்பானியிடம் அதானியிடம் கொடுப்பவர் மோடி. கொடுப்பவர் ராகுல் காந்தி. கொடுப்பவர் ராகுல் காந்தி. ஒரு லட்சம் ரூபாய் மகாலட்சுமி திட்டத்தின் கீழே தாய்மார்களுக்கு கொடுக்க போகிறார். நம்முடைய வீட்டு பிள்ளைகள் படித்து பட்டாதாரியாகி வேலை வாய்ப்பில்லாமல் இருப்பவர்களுக்கு வருடத்திற்கு ஒரு லட்சம் கொடுக்க போகிறார். எடுப்பவர் வேணுமா, கொடுப்பவர் வேண்டுமா? ஆகவே நம்முடைய விலை மதிக்க முடியாத இந்த இந்திய திருநாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்க போகின்ற தேர்தல் இந்த தேர்தல், பதினெட்டாவது மக்களவை தேர்தல். இந்த தேர்தலில நம்முடைய தலைமுறையை காப்பாற்ற வேண்டும், அடுத்த தலைமுறைக்கு வழிகாட்ட வேண்டும். சூரிய உத நம்முடைய கை சின்னத்தில வாக்களித்து வெற்றி பெற வைக்குமாறு உங்களை தாழ்மையோடு கேட்டு உங்களுடைய பொற்பாதங்களை தொட்டு வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெயின்.